அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வெள்ளிக்கிழமை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே சிறந்த நாளாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள், அன்றுதான் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்பட்டார்கள், அன்றுதான் சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றப்பட்டார்கள், அன்றுதான் யுகமுடிவு நாளும் நிகழும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஐந்து நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இன்னும் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நாம் காலத்தால் பிந்தியவர்களாகவும் மறுமை நாளில் தகுதியால் முந்தியவர்களாகவும் இருப்போம். எனினும் நமக்கு முன்வந்த ஒவ்வொரு சமுதாயத்தாரும் அவர்களுக்கு பின்புதான் நாம் வேதம் பெற்றோம். ஒவ்வொரு சமுதாயத்தாரும் நமக்கு முன்பே வேதம் வழங்க பெற்றனர், அவர்களுக்கு பின்புதான் நாம் வேதம் வழங்க பெற்றோம். அல்லாஹ் நம்மீது விதியாக்கியுள்ள இந்த வெள்ளிக்கிழமை நாளை அல்லாஹ் நமக்காக தேர்ந்தெடுத்து அறிவித்தான். வார வழிபாட்டு நாள் தொடர்பாக மக்கள் நம்மை பின்தொடர்பவர்களாகவே உள்ளனர். வெள்ளிக்கிழமை நமது வழிபாட்டு நாள் எனில் அடுத்த நாள் சனிக்கிழமை யூதர்களின் வழிபாட்டு நாளாகும். அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு நாளாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று ஐந்து நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முக்கியத்துவப்படுத்தியும் நற்காரியங்கள் ரீதியாக வெள்ளிக்கிழமை சிறப்பான நாளாகவும் நாம் அறிந்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமையினுடைய முக்கியத்தை உணர்த்தும் முகமாக வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை ஜும்ஆ தொழுகை நடைபெறுகின்ற நேரத்திலே வியாபாரம் செய்யக்கூடாது என்ற தடையை அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் மூலமாகவே எச்சரிக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, ஜும்ஆவுடைய நாளில் ஜும்ஆ தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹுவை தியானிக்க பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு சூரத்துல் ஜும்ஆ வசனம் ஒன்பதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பின்னர் ஜும்ஆவுடைய தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதும் பள்ளியிலே இருந்து வெளிப்பட்டு பூமியில் பரவி சென்று அல்லாஹுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள்.
அன்றியும் நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹுவை அதிகமதிகம் தியானம் செய்யுங்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு வசனம் பத்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களில் சிலர் ஒரு வியாபாரத்தையோ அல்லது வேடிக்கையையோ கண்டால் அதன்பால் அவர்கள் சென்று விடுகின்றனர். மேலும் நின்ற வண்ணமே உம்மை விட்டு விடுகின்றனர். அல்லாஹ்விடத்திலே இருப்பது வேடிக்கையை விடவும் வியாபாரத்தை விடவும் மிகவும் மேலானதாகும். மேலும் அல்லாஹ் உணவளிப்பவர்களில் மிக்க மேலானவன் என்று நபியே நீர் அவர்களுக்கு கூறுவீராக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு சூரத்துல் ஜும்ஆ வசனம் பதினொன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஜும்ஆவுடைய நேரத்திலே வியாபாரம் செய்யக்கூடாது, அவைகளை நிறுத்திவிட்டு நேரத்தோடு பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதிகமான மக்கள் இப்படி கூட கேட்பது உண்டு, ஆண்கள் பள்ளிக்கு ஜும்மாவுக்கு செல்வதற்காக வியாபாரத்தை விட்டுவிடும்படி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படியானால் பெண்கள் அந்த நேரத்திலே வியாபாரம் செய்யலாமா? அல்லது கடையை பூட்டாமல் அல்லது தொழிற்சாலையை பூட்டாமல் அந்த நேரத்திலே அந்நியர்கள் மூலமாக வியாபாரம் செய்யலாமா என்கின்ற கேள்வி கூட பரவலாக அமைந்திருப்பதை காண முடிகிறது. நேரடியான தடையை இது இதற்கு நாம் காணாவிட்டாலும் வியாபாரத்தை விடுங்கள் என்ற அந்த வாசகம் வியாபாரம் செய்யக்கூடாது என்கின்ற விளக்கத்தை தருகிறது. சனிக்கிழமை மீன்பிடிக்கக்கூடாது என்று அல்லாஹுடைய சட்டத்தை மீறி தந்திரத்தை கையாண்டதனால் அவர்கள் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றப்பட்டார்கள். அவர்களை அல்லாஹ் கடுமையாக தண்டித்தான் என்கின்ற வரலாறு குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக அந்த ஜும்மாவுடைய நேரத்தில் மட்டும் அனைவரும் வியாபாரத்தை விடுவதுதான் மிகவும் பொருத்ததானது. அல்லாஹ் எல்லா விதமான அருட்கொடைகளையும் நமக்கு நிரப்பமாக்கி தந்து ஜும்மாவுடைய நாளையும் ஜும்மாவுடைய நேரத்தினுடைய மேன்மையையும் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.